அன்பர்களே, நாம இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்முடைய குலதெய்வம், அதாவது நம்ம வணங்கக்கூடிய நம்முடைய குலதெய்வம் நம்மளை காக்க தினமும் நம்மளுடைய வீட்டுக்கு வருகை தருது அப்படின்னா அதை ஒரு சில அறிகுறிகள் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருகை தரதை கண்டுபிடிக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது எல்லாருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு வீட்டுக்கு குலதெய்வம் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா? சில வீடுகளில் குலதெய்வம் இருக்காது, அவங்க மறந்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வேறு ஏதாவது தெய்வத்தை அவங்க வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா எப்போவாது, சரிங்களா, என்னைக்காவது அந்த தெய்வம் வீட்டுக்கு வருமே ஒழிய தினமும் வீட்டுக்கு வராது, என்னைக்காவது வரும், சரிங்களா? அவங்க குலதெய்வம் இல்லாமல் வேற ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த தெய்வம் என்னைக்காவது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வரும்னு இல்லை, ஒரு சில தெய்வங்கள் அவங்க வச்சிருக்கக்கூடிய பக்திக்கு தகுந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு குலதெய்வம் ஒரு வீட்டுக்கு தினந்தோறும் வருகை தருமா அப்படின்னா கிடையாது, சரிங்களா? இது வந்து அந்தந்த தெய்வங்களை பொறுத்து அமையும். ஒரு சில தெய்வங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில் வரும். ஒரு சில தெய்வங்கள் வந்து ஏதாவது வாரத்துக்கு ஒரு 3 நாள், சரிங்களா, இந்த மாதிரி தான் வருமே ஒழிய தினந்தோறுமே வரும் அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா? இது அந்தந்த தெய்வங்களை பொறுத்து மாறும், சரிங்களா? உங்களுடைய குலதெய்வத்தை பொறுத்து மாறும், சரிங்களா? ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் வரும், தினந்தோறும் வரும்னு சொல்ல முடியாது, சரிங்களா? மாறும், சரிங்களா? ஆனால் எப்போ கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எல்லாருமே புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் வேறொரு மாந்திரிகர், வேறொரு தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு மாந்திரிகரோ இல்லை மந்திரங்களை பிரயோகம் பண்ணக்கூடியவங்களோ உங்கள் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா உங்கள் தெய்வம் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்துடும், 100% வந்துடும். இதில் எந்த விதமான மாற்றமே இல்லை. அதாவது உங்கள் தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா, புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயம் சொல்கிறேன். மந்திரங்களை பிரயோகம் பண்ணக்கூடியவங்க இல்லை அப்படின்னா துர்மைகள், மை இருக்குதுங்களா, அதில் துஷ்ட மை, இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியவங்க ஒரு சில குடுகுடுப்புக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் கிடையாது, இருக்காங்க. அவங்கெல்லாம் வரும்போது ஒரு சில வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வம் போய் தடுக்கும்.
அவங்க கத்திட்டு ஓடி போயிடுவாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, வீட்டுக்குள்ளே வரவிடாது. வீட்டு வாசலுக்கு கூட சில தெய்வங்கள் வரவிடாது. அங்கே எதற்குமே அங்கேயே வழி மறிச்சிரும். சரிங்களா? அப்போ இதை வந்து நீங்கள் ஒரு உதாரணமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம வீட்டுக்கு வேறொரு தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு மாந்திரிகரோ, இல்லை வேறொரு தெய்வத்தை வச்சு குறி சொல்லக்கூடிய ஒரு நபரோ, இல்லை துஷ்ட மைகளை பிரயோகம் பண்ணக்கூடியவங்களோ, இல்லை மந்திரங்களை ஜெபிக்கக்கூடியவங்களோ யாராவது வந்தாங்க அப்படின்னா தெய்வம் கண்டிப்பாக 100% உங்களுக்கு அந்த தெய்வம் சப்போர்ட்டிவாக இருந்துச்சுன்னா 100% வந்துடும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது மாந்திரிக பூஜைகள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்கள் தெய்வம் அங்கே வந்து நின்றும். சரிங்களா? அதே போல் சில குடுகுடுப்பக்காரங்க மையோட்டத்தில் பார்ப்பாங்க, மையோட்டத்தில் வந்து சொல்லுவாங்க. அப்பையில் அவங்க சொல்கிறத கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தெய்வம் நிற்கிதானுங்கிறத தெளிவாக சொல்லி போடுவாங்க. சரிங்களா? ஏன்னா மையோட்டத்தில் பார்க்கும்போதே உங்கள் தெய்வம் உங்கள் வீட்டு வாசல் நிற்கிறது தெரிஞ்சு போயிடும். கரெக்டாக உங்கள் தெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்னு சொல்லி போடுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா குடியிருப்புக்காரங்க உங்கள் வீட்டில் தெய்வம் வாசலில் நிற்கிதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது குடியிருப்புக்காரங்க உங்கள் தெய்வத்துடைய அம்சத்தை ஒரு ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க அப்படின்னா உங்கள் தெய்வம் அந்த நேரம் அந்த நிமிஷம் வாசல் நின்றுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதை வச்சு நம் தெய்வம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து நீங்கள் வீட்டில் பூ விளக்கேற்றி சாம்பிராணி புகை இதெல்லாம் காட்டுவீங்க இல்லையா? வெள்ளி செவ்வாய் சில பேர் டெய்லி பண்ணுவாங்க. இது மாதிரி பூஜைகள் பண்ணக்கூடிய நேரத்துலையும் தெய்வம் அங்கே வரும். சரிங்களா? உண்மையிலே உங்கள் தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுன்னா 100க்கு 100% வந்துடும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பூஜை பண்ணக்கூடிய நேரத்தில் பள்ளி சத்தமிடும். சரிங்களா? பூஜை பண்ணக்கூடிய நேரத்தில் பள்ளி சத்தமிடும். சில வீடுகளில் நல்லா கேளுங்க, இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 6 மணி போல் இல்லை 6 to ஒரு 7 மணி போல் தினமும் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிருவோம். ஒரு 6 to 7 மணி தினமும் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் தினமும் பூஜை பண்ணுறீங்க. ஒரு நாள் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கூட பள்ளி சத்தமிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் லேட் கரெக்டாக அதே இடத்துக்கு பள்ளி சத்தமிடும் அப்படின்னா உங்கள் தெய்வம் அந்த பூஜையை எப்போதும் போல் அந்த பூஜைக்கு வந்துருச்சு, நீங்கள் என்ன லேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது தினந்தோறும் ஒரு 7 மணிக்கு சாயந்தரம் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி சாம்பிராணி எல்லாம் போட்டு ஒரு பூஜை பண்ணுறீங்க உங்கள் குலதெய்வத்துக்கு அப்படின்னு வச்சுக்கிருவோம். இன்றைக்கி வந்து ஒரு 8 மணி 7:30 ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக 7 to அந்த 7:30க்குள்ளேயே ஒரு பள்ளி சத்தம் பண்ணும் அந்த பூஜை அறையிலேருந்து. அப்படின்னா இல்லை உங்கள் தெய்வம் இருக்கக்கூடிய திசையிலிருந்தோ பள்ளி சத்தமிடும் அப்படின்னா தெய்வம் உங்களுக்காக அங்கே வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பள்ளி சத்தமிட்டாலும் உங்கள் தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். பூஜை பண்ணக்கூடிய நேரம் தவறும் போது பள்ளி சத்தமிட்டாலும் உங்கள் தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில தெய்வங்களுக்கு, எல்லா தெய்வங்களுக்கும் கிடையாது, சில பேருடைய குலதெய்வங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கும். என்ன அப்படின்னா, சும்மா காய்ச்சுன்னு காலையில் வேணுக்குன்னே தட்டி எழுப்பி விட்டு போவோம். சரிங்களா? சும்மா காய்ச்சுன்னு வேணுமே காலையில் ஒரு குறிப்பிட்ட டயம் அதை வச்சுருக்கோம். அந்த டயத்துக்கு வந்து ஆளை ஒரு அடி அடித்து எழுப்பி விட்டு போவோம். சரிங்களா? அது வெறும் ஒன்றும் காரணம் இருக்காது. வந்துட்டு போகும் வீட்டுக்கு. அப்போல்லாம் ஒரு தட்டு தட்டி எழுப்பிவிட்டு போகும். சரிங்களா? சமீபத்தில் கூட அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம ஒரு விஷயமா கோவை போகும்போது அங்கே தங்குற மாதிரி சூழ்நிலை. அப்போ என்னாச்சு அப்படின்னா, கரெக்டாக ஒரு 5 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். யாரோ கூப்பிட்ட மாதிரி ஒரு இருந்துச்சு. டக்குன்னு நல்லா தூக்கம், கூப்பிட்ட மாதிரி இருக்கும், டக்குன்னு முழிச்சிட்டேன். என்னென்னு பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம், ஆனால் அந்த குலதெய்வம் இல்லை, வீட்டுக்கு வரக்கூடிய தெய்வம். சரிங்களா? அப்போ என்னன்னு பார்க்கும்போது தெய்வம். அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்களும் இது மாதிரி கேட்டாங்க. நான் அதோட வெளியில் யார்ட்டையும் சொல்லலை, வீட்டில் உள்ளவங்களும் கேட்டாங்க, இது மாதிரி 5 மணி ஆனால் யாரோ கூப்பிட்டு எழுப்புற மாதிரி இல்லை கதவை தட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் சொன்னேன், அது வந்து தெய்வம், ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு. அப்போ இது மாதிரி சில தெய்வங்கள் பண்ணும், கூப்பிட்டோம். சில தெய்வங்கள் கதவு தட்டுற மாதிரி இது கொடுக்கும், ஆள் யாரோ வெளில நிற்கிற மாதிரி போய் பார்த்தீங்கன்னா இருக்குது, யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ சில தெய்வங்கள் ஒன்றும் கூப்பிட்டு எழுப்புற மாதிரி இருக்கும், சில தெய்வங்கள் தட்டி யாரோ உங்கள் மேலே தட்டி எழுப்பி விடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சில தெய்வங்கள் இதை மாதிரி பண்ணும். இந்த அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தெய்வம் வருதுன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சில தெய்வங்கள் வந்தால் மணி ஓசைக்கு. சரிங்களா? சில தெய்வங்கள் வந்தால் சின்ன அந்த கோயிலில் ஒரு அடி 2 அடி அடித்தோம்னா அந்த மணி ஓசை வரும் இல்லையா, அந்த மாதிரி மணி ஓசை கேட்கும். சில பெண் தெய்வங்கள் இது மாதிரி நடமாட்டம் இருந்ததுன்னா கொலு சத்தம் கேட்கும் வீட்டில். சரிங்களா? அதிகாலை நேரங்களில் ஒரு 3 மணிக்கு மேலே கொலு சத்தம் கேட்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இதை வச்சு இது அவங்கவுங்க தெய்வங்களை பொறுத்து இருக்குது. சில தெய்வங்கள் வந்து சலங்கை சத்தம் கேட்கும். சரிங்களா? சில தெய்வங்கள் வந்துச்சுன்னா சலங்கை சத்தம் கேட்கும். சில முனி இந்த மாதிரியான தெய்வங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா சில நேரம் விபூதி வாசம் அடிக்கும். இரவு நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வாசலில் மாடு ஓடுற மாதிரி ஒரு சில சத்தம் கேட்கும். தொப்பு தொப்புன்னு மாடு ஓடும் இல்லையா, அந்த மாதிரி தொப்பு தொப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். சரிங்களா? இது வந்து பொதுவாக தெய்வங்கள் வருவதற்கான அதிகாலை நேரங்களில் வர்றதுக்கான அறிகுறிகள். இதை வேறு ஏதாவது ட்ரிக்கு வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஏதாவது ஒரு தாந்திரிக விஷயங்களை செஞ்சு தெய்வம் வருதா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமான்னா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா ஒரு மணி, சின்ன மணி, இந்த மாட்டுலலாம் கழுத்தில் கட்டுவோம் இல்லையா மணி, அந்த மாதிரி சின்ன மணி, நல்லா சத்தம் அடித்தா சத்தம் கேட்குற மாதிரி ஒரு சைஸுக்குள்ள மணி ஒன்று வாங்கிக்கோங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா மஞ்சள் நீரில் நல்லா முக்கி எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. அதன் பிறகு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஓம் நம சிவாய, சரிங்களா, ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை உங்களுடைய இரண்டு கைகளையும் அந்த மணிகளை வச்சு நல்லா மூடி 1008 முறை உரியேற்றி உன் சூடம்பத்தி சாம்பிராணியில் அந்த மைக்கு காட்டி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் அந்த மணிக்கு வச்சு இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொண்டாந்து வாசலில் அந்த நிலைக்கதவு இருக்கும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆள் உயரத்துக்கு தொங்குற மாதிரி கட்டி விடுங்க நைட் நேரத்தில், சரிங்களா. அப்படி கட்டி விட்டிங்கன்னா விடியற் காலைக்குள்ளே எந்த ஒரு சக்தி உள்ளே போனாலும் உங்களுக்கு மணி ஓசை கேட்கும். இது இன்னும் சும்மா செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா. அந்த நாளில் ஏதாவது ஒரு தெய்வ சக்தி உள்ளே போச்சுன்னா மணி அடிக்கிற மாதிரி உங்களுக்கு சத்தம் கேட்கும். ஒரு அடி ரெண்டு அடி அப்படி தான் கேட்கும், ரொம்ப கேட்காது. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பழங்கால தாந்திரிகம், சரிங்களா. நம்ம தெய்வம் உள்ளே வருதான்னு சோதிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய பழங்கால தாந்திரிகம். இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா துஷ்ட சக்தி உள்ளே போகாது. இந்த மாதிரி பஞ்சாட்சர மந்திரத்தை உரியேற்றி வீட்டு நிலைவாசலுக்கு நேராக கொஞ்சம் வெளியில், சரிங்களா, இப்படி கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா துஷ்ட சக்திகள் உள்ளே போகாது, சரிங்களா. சில பேர் நினைப்பாங்க காற்றுல மணி ஆடணும், காற்றுலலாம் மணி சத்தம் கேட்குற அளவுக்குலாம் அடிக்காது, சரிங்களா. மணி மொத்தமாக ஆடுமே ஒழிய அதில் உள்ள இது வந்து அடிக்காது, சரிங்களா. இது வந்து பழங்கால தாந்திரிக முறை. இதை வந்து தாராளமாக செஞ்சு பாருங்கள். ஆனால் தெய்வம் வந்து டெய்லியும் வராது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. அதனால் நீங்கள் அங்கேயே கட்டி வச்சுருங்க. நீங்கள் இது மாதிரி சக்தி உள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக மணி ஓசை கேட்குறது போல் உங்களுக்கு உணர்வு வரும், சரிங்களா. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு தெய்வம் எப்படி உள்ளே வருங்கிறத தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.